Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 18 மாபெரும் இன எழுச்சி மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதிமுக்கியமான ஒரு அறிவிப்பையும் அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இதுதான் அப்படிங்கிறதையும் அந்த மேடையிலேயே அறிவிப்பார் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த ஒரு கட்சியின் உதவியையும் நாடாம தேர்தல் அரசியல்ல தொடர்ந்து பயணித்துட்டு வர்றாங்க. பிற கட்சிகள் எல்லாம் நம்ம இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல பார்த்தோம்னா அந்த கூட்டணிக்குள்ள துண்டை போட்டுடலாமா, இந்த கூட்டணிக்குள்ள போய் சொருகிடலாமா, அந்த கட்சி நம்மளை கூட்டணிக்கு கூப்பிடுறதா, இந்த கட்சி நம்மளை கூட்டணியில இருந்து விலகாம இருக்குமா அப்படின்ட்டு பல்வேறு விதமான மனக்குமுறலோடு தான் பயணித்துட்டு வர்றாங்க. அதற்கு மிக சிறந்த உதாரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில இருந்து நம்மளை தூக்கி கருவேப்பிலை மாதிரி தூரப்பட்டுருவாங்கிற பயத்துல எங்களை பாஜக இருந்து கூப்பிட்டாக, அதிமுக இருந்து கூப்பிட்டாக, தாவாக்கால இருந்து கூப்பிட்டாக அப்படின்ட்டு பல்வேறு விதமான கம்பி கட்டுற கதைகளை விட்டு திமுகவின் கடைக்கண் பார்வைக்காக இயங்கிட்டே இருக்கிறார். இதை மாதிரிதான் இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வெளியில இருந்து கொண்டு இந்த கூட்டணிக்குள்ள போயிடலாமா அந்த கூட்டணிக்குள்ள போயிடலாமான்ட்டு துண்டை விரிச்சிட்டு இருக்காங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல்ல எதுலையுமே சிக்காம தன்னுடைய பாதை அப்படிங்கிறது தமிழ் தேசிய பாதை, அதுல நாங்க தனித்து நின்றா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா உறுதியா இருந்து நாம் தமிழர் கட்சி பயணிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விடயமாக மே 18 இன எழுச்சி மாநாடு பார்க்கப்படுது. அந்த மே 18 இன எழுச்சி மாநாடு இந்த முறை கோவையில தமிழர் பேரெழுச்சி நாள் பொதுக்கூட்டமாக நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய 2026 தேர்தலை மனதில் கொண்டு களமாடுறாங்க. இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக தமிழ்நாடு இதுவரை கண்டிராத அளவுக்கு ஒரு ஆர்கானிக் கிரௌட காட்டும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதற்கான தீவிரமான ஏற்பாட்டை நாம் தமிழர் கட்சியின் கோவை மண்டல பொறுப்பாளர்களும் செய்துட்டு இருக்கிறாங்க, இரவு பகல் பாராம. சோ இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வருது. அதாவது சீமான் அவர்கள் இந்த மே 18 இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டத்துல மிக முக்கியமான ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட போகிறார் அப்படிங்கிறது. அது 2026 தேர்தலை மனதில் வைத்து ரொம்ப முக்கியமான இதுவரை நாம் தமிழர் கட்சி கை கொள்ளாத ஒரு சில விடயங்களை சீமான் அவர்கள் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மேடையில நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் தொடர்பான அறிவிப்பும் வெளிவரும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதன் மூலமாக இன்னும் ஓராண்டுகள் தேர்தலுக்கு இருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய புதிய சின்னத்தையும் வைத்து மக்கள் மத்தியில களமாடுறதுக்கு அது மிகப்பெரிய அளவு உதவியா இருக்கும். அதை தாண்டி அந்த பொதுக்கூட்டம் மற்றும் மாநாட்டு மேடையிலேயே சீமான் அவர்கள் இந்த சின்னத்தை அறிவிக்கும் பொழுது அது ஒரு பெரிய ஊடக வெளிச்சத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அது மக்கள் மத்தியில ரொம்ப வேகமா போய் பரவும். சோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு சீமான் அவர்கள் இந்த மே 18 மாபெரும் இன எழுச்சி மாநாட்டை அணுக போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் வருது. சோ இன்னும் வெறும் 10 நாட்கள் தான் இருக்கக்கூடிய சூழலை நாம் தமிழர் கட்சியினரும் இந்த மாநாட்டுக்காக மிக தீவிரமாக தயாராகிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போடக்கூடிய ஒரு மாபெரும் மாநாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்காக இந்த மாதிரியான மாநாடுகளை நடத்துவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உளமாற விழுந்து போன தமிழினம் மீண்டும் எழுறதுக்காக இந்த மாதிரியான மாநாடுகளை நடத்திட்டு இருக்காங்க. அது தேர்தல் அரசியலையும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுக்கும் வண்ணமாக இந்த மாநாட்டை சீமான் அவர்கள் வெகு சிறப்பாக நடத்தி முடிப்பார் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.